இது வந்து அடீனியம்ப்பா. இங்கருங்க. ஆனால் ஒரே செடியில் இன்னும் ஒரு adenium பூவும் இருக்கும். இது வந்து ஒட்டு போட்டு வாங்கின செடி. இங்கருங்க. அதிலிருந்து இந்த தாய் செடியிலேருந்து ஒரு கிளையை வந்து நான் பார்க்காம விட்டுட்டேன். அது வந்து இப்படி பூத்துருச்சு. இது நம்ம கட் பண்ணாமல் விடக்கூடாது. அப்படி விட்டோம்னா இது செழிப்பாக வராது. ஏன்னா இதோட சத்து எல்லாத்தையுமே இதுவும் சேர்த்து வந்து எடுத்துக்கும். அதனால் இதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணிடுவோம். இந்த பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணிட்டேன்ப்பா. இப்போ இதை வந்து நம்ம வந்து கீழே போட வேணாம். இங்கருங்க, கீழே வந்து இந்த இதை கீழே போடாமல் கீழே இது மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு இதை பதியம் போட்டு இன்னொரு செடியை நம்ம வந்து வளர்க்கலாம். இந்த இது எல்லாமே வந்து அது மாதிரி கட் பண்ணி வச்சு வளர்த்த செடி தான். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வளர்ந்துருச்சு. இந்த இங்கே இருங்க, இது ஒரு கட்டிங்ஸு. இங்கே இருங்க, எவ்வளோ அழகாக பூத்துருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து நிறைய adenium வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். நம்மளுக்கு எந்த செடி நம்ம கட் பண்ணி ஊண்டிருக்கோம்னு தெரியறதுக்காக நான் அந்தந்த தொட்டிலே வந்து கட் பண்ணி இங்கருங்க இதிலேயே ஊண்டி வச்சுருக்கேன். இந்தா தளிர் விட்டுருச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி நல்லா பண்ணுங்கப்பா, உங்களுக்கும் நல்லா வரும். இந்த தாய் செடியோட கிளையை கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, பூ எப்படி பூத்துருக்குதுன்ட்டு.